திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் இருபத்தி இரண்டு புள்ளி எழுபத்தி ஓரு கோடி செலவில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதாக தெற்கு ரயில்வே பொது மேலாளர் பேட்டி. புதன்கிழமை மாலை நான்கு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி தென்னக ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் திண்டுக்கல் ரயில் நிலையத்திற்கு வருகை புரிந்தார். திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் புதிதாக கட்டமைப்புகள் மற்றும் வசதிகள் குறித்தும் பயணிகளின் பாதுகாப்பு குறித்தும் அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்தார். பின்பு புதிதாக கட்டப்படும் தோரண நுழைவாயில், நான்கு மற்றும் இரண்டு சக்கர வாகன காப்பகங்கள், ரயில் நிலைய முகப்பு கட்டிடம் உள்ளிட்ட பணிகள் ஆய்வு செய்தார். பின்னர் இதுகுறித்து பொது மேலாளர் ஆர் என் சிங் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறும்பொழுது, திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி எழுபத்தி ஓரு கோடி செலவில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் புதிய ரயில் நிலைய கட்டிடம், பயணி சீட்டு பதிவு மையங்கள், ரயில் நிலைய கட்டிட முகப்பு மேற்கூரை பயணிகள் பயணிகள் காத்திருப்பு பகுதி, மின்தூக்கி, ஆறு மீட்டர் அகல நடை மேம்பால பணிகள், மேற்கூரை நீட்டிப்பு பணிகள், இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர நிறுத்தும் இடம் உள்ளிட்டவைகள் மேம்படுத்தப்படுகின்றன. ரயில் நிலையத்திற்கு முன்பு அகலமான அணுகு சாலை அமைப்பதால் ரயில் நிலையத்திற்கு அருகில் உள்ள சந்தை ரோடு பகுதியும் ரயில் நிலையத்திலிருந்து திண்டுக்கல் நகருக்குள் செல்லும் சாலைகளும் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருக்கும் என தெரிவித்தார்.